நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுதே தாய் வயிற்றிலிருந்து வெளியே வர சொல்ல ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து தான் சார் வெளியே வரான். இந்தந்த காலத்தில் இது இது நடக்கப்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. பிரம்மன் எழுதியதை திரும்ப வேற யாராலையும் மாற்றவே முடியாது சார். இது இப்போது ஒரு யோக ஜாதகமாக ஒருத்தருக்கு இருக்குன்னு வைங்க. அப்போ யோக ஜாதகமாக இருந்து அவருக்கு யோக தசா வரும் காலங்களில் உங்களுக்கு என்ன தகுதி என்னவோ உங்கள் சக்திக்கு ஏற்றபடி அந்த யோகத்தை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இது யாராலையும் மாற்றவே முடியாது சார். அப்போ ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கணும்னா கொடுத்து தான் சார் ஆகணும். அப்போது ஒரு ஜாதக கட்டத்தில் சார், ஒரு மனிதன் கடைசி காலம் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையினுடைய கடைசி பகுதி வரை மரியாதை, செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, வண்டி, வாகனம் இவை எல்லாம் கொஞ்சம் கூட பாதிக்கப்படாமல் நிறைந்த வசதியான வாய்ப்புகளுடன் செல்வாக்கு மிகுந்த பெயர் புகழுடன் இவர்களின் கடைசி வாழ்க்கை வரை, இவர்கள் உயிர் உள்ள வரை, இந்த பூமியில் இருக்கும் வரை இவர்களுக்கு அற்புதமான அபாரமான ஒரு யோகத்தை கொடுக்கணும்னா பிரம்ம யோகம்னு ஒன்று இருக்குது சார். இந்த பிரம்ம யோகம் ஒருத்தருக்கு மட்டும் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு கடைசி காலம் வரை, இந்த பூமியில் இவர் இருக்கும் வரை இவர்களுக்கு புகழ், நிலையான புகழ், கீர்த்தி, செல்வம், மரியாதை எல்லாமே கொஞ்சம் கூட குறையாம இருக்கும் சார் அவர்களுக்கு. அப்படிப்பட்ட பிரம்ம யோகம் ஒரு மனிதனுக்கு அமர வேண்டும் சார். அப்படி அமர வேண்டும் என்றால் எந்த விதிப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதக கட்டத்தில் குரு மற்றும் சுக்கிரன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனையில் இருக்கிறாரா பாருங்க. அதாவது மீன ராசியில் சுக்கிரன் அமர்வு பெற்று ரிஷப ராசியில் அந்த குரு அமர்வு பெற்றிருந்தா இது வந்து பிரம்ம யோகம். இந்த பிரம்ம யோகம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட அந்த புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி, அந்த ஒரு ஒரு மரியாதை எதுவுமே வந்து இவர்களுக்கு கொஞ்சம் கூட குறையாது சார். அந்த வாழ்க்கையினுடைய எண்டு பகுதி வரைக்கும் கண்டிப்பாக இவர்களுக்கு அந்த ஒரு அற்புதமான யோகத்தை இவர் உயிர் உள்ள வரை புகழுடன் வாழ்வார் சார். இவர் நல்ல பெயர் புகழுடன் வாழக்கூடிய அற்புதமான அருமையான ஒரு யோகம் சார் இது இந்த பிரம்ம யோகம். அல்லது இப்போ பாருங்க, உங்களுக்கு மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று ரிஷப ராசியில் குரு இருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்கும் இல்லையா? அதற்கடுத்து தனுசு ராசியில் சுக்கிரன் அமர்ந்து துலாம் ராசியில் குரு அமர்வு பெற்றதாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை யோகத்திலேருந்து அந்த யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். இவர்களெல்லாம் பூமியில் பிறப்பதற்கு இவர்கள் பெயர் புகழுடனே கடைசி காலம் வரை இருக்க வேண்டும், புகழுடன் வாழ வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இதில் முக்கியமாக வந்து லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் இந்த யோகம் அப்படிப்பட்ட யோகம் சார். இவர்கள் உயிர் உள்ள வரை, இவர்கள் இந்த பூமியில் வாழும் வரை மிகப்பெரிய செல்வம் செல்வாக்குடன் இவர்கள் வாழ்வார்கள் சார். பெயர் புகழுடன் வாழக்கூடிய அற்புதமான யோகம் இந்த பிரம்ம யோகம். அதற்கடுத்து பாருங்க, நீங்கள் ஒரு 4-5 விதி சொல்கிறேன். இந்த பிரம்ம யோகம் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதற்கடுத்து அல்லது இந்த விதி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கும் சார். என்ன விதின்னு கேட்குறீங்களா? இந்து லக்னம்னு ஒன்று இருக்குது. அந்த இந்து லக்னத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்து லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமரணும். அந்த கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கணும் சார். புஷ்கர நவாம்சத்திலிருந்து அந்த தசா காலம் வந்ததுன்னு வைங்க, இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சம் பெற்று அந்த தசா காலமே வரும் காலங்களில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாவார் சார் இவர். இவர் எந்த அளவுக்கு இவர் வந்து வாழ்க்கையில் வந்து அடிபட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தாரோ அது எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்துக்கு உண்டு சார். இப்படிப்பட்ட அமைப்பில் இந்து லக்னத்தில் அமர்ந்து அந்த கிரக தசா காலம்லாம் வந்ததுன்னா புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தசா காலம் ஒரு பொற்காலம் இவர்களுக்கு. எவ்வளவு வாழ்க்கையில் இழந்து நின்றிருந்தார்களோ அவற்றையெல்லாம் மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு சார். இது இரண்டாவது விதி. மூன்றாவது விதி சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் லக்னத்து லக்னாதிபதி எல்லாருக்கும் லக்னாதிபதி நல்லா இருக்கும். இப்போ நான் சொல்லும் இந்த அடுத்து மூன்றாவது விதி, லக்னாதிபதி பலம் பெற்று இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும். இதில் குருவும் பலமாக இருந்து லக்னத்திற்கு யோகராக இருந்து லக்னத்திற்கு யோகவானாக இருக்கணும் அந்த குரு அந்த இதெல்லாம். அதற்கடுத்து பாக்கிய ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானமும் புண்ணிய ஸ்தானம் சொல்கிற பாருங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் சுக்கிரன் இவர்களெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அதாவது லக்னாதிபதி லக்னம் பலம் பெற்று, லக்னாதிபதி பலம் பெற்று, பணபரஸ்தானம் பலம் பெற்று, லக்னத்திற்கு யோகராக குரு அமர்ந்து பாக்கியாதிபதியும் புண்ணிய ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் குரு இவர்களுடன் தொடர்பு பெற்று இருந்ததுன்னா அந்த தசா காலம் வந்ததுன்னு வைங்க, இவர்கள் தொடர்பு பெற்ற இந்த கிரகத்தினுடைய தசா காலம் வந்ததுன்னா மிகப்பெரிய யோகவான் கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம் பிடிப்பார்கள் சார் இவர்கள் எல்லாம். இப்படிப்பட்ட யோகம்லாம் எல்லாருக்குமே கிடைச்சிடாது சார். லட்சத்தில் ஒருத்தர் கிடைக்கும் சார். இந்த உலகத்தில் 100%ல் 90% சார், 90% மக்கள் வந்து போராடி போராடி தான் ஜெயிக்கிறான். இதில் போராடி வெற்றி கிடைக்குதான்றது ஒரு சிலருக்கு கேள்விக்குறி தான். 90%ல் 10% பேர் தான் சார் போராடி வெற்றி அடைகிறான். அவன் நினைத்த வெற்றி எப்படியாவது விடாமுயற்சி தொடர் முயற்சி பெற்று மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடியவர்கள் 10% தான் சார். இதில் 5% தான் வந்து ஈஸியாக கிடைக்குது. அதாவது எப்படி கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவர்களுடைய முன்னோர்களுடைய சொத்து, அவருடைய முன்னோர்களுடைய பணம், இதெல்லாம் வந்து பரிவர்த்தனை நடக்கும். ஒரு சிலர்லாம் தன் சுய முயற்சியால் முன்னேறக்கூடியவர்கள் வந்து 5% தான் சார். மீதி 5% வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய பலத்தினால், பாக்கியாதிபதியினுடைய பலத்தினால் இவர்களுடைய தந்தையாரும் பாட்டன் முப்பட்டான் சேர்த்து வச்ச சொத்தை வச்சு வாழ்ந்து நிற்கிறவர்கள் 5%. மீதி 5% தொடர் முயற்சி, விடாமுயற்சி மூலமாக வாழ்க்கையில் ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வெறியுடன் 5% பேர் தான் வரான். மீதி இருக்கிற 90% பேர் போராடி போராடி துன்பப்படுவோன்னு இருக்கிறான். போராடி 1-2 தப்பித்து ஜெயிக்கிறான் சார் வாழ்க்கையில். இதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். லக்னாதிபதி பலம் இழந்திருந்தால் வாழ்க்கையில் போராடி கொண்டே தான் இருப்பாரே தவிர மேலே வரமாட்டார். அல்லது ராசி அதிபதியாவது பலம் பெற்றிருக்கணும். ராசி அதிபதி பலம் பெற்று ஒரு 45-50 காலத்துக்கு பிறகு ஜெயித்தவர்கள் ஏராளம் பேர் சார். 50 வயசுக்கு மேலே மிகப்பெரிய தர வரிசையில், கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம்பெற்றவங்க ஏராளம் பேர். அப்போ 50 வயது 45 வயது வரைக்கும் போராடுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? 45-50 வயது வரைக்கும் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கை நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு 55 வயதுக்கு பிறகு 50 வயதுக்கு பிறகுலாம் வாழ்க்கையில் ஜெயித்து மிகப்பெரிய உன்னதமான சிறப்பான மற்றவர்கள் வேந்து பார்க்கக்கூடிய லெவலெல்லாம் இருக்கிறாங்க சார். இதெல்லாம் வந்து இவர்கள் வாங்கி வந்த வரம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது விதி சொல்கிறேங்க. உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாகவோ அல்லது ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவோ அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவோ அல்லது 11ஆம் வீட்டுக்கு உடையவராகவோ அந்த குரு வரணும். அந்த குரு இப்படிப்பட்ட ஸ்தானங்களில், அதாவது இப்போ விருச்சிக லக்னம் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு வந்துருவார், ஆட்சி பெற்று ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு வந்துருவார். அப்போ இந்த ஸ்தானங்களில் ரெண்டாம் வீட்டு அதிபதியாகவோ ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவோ 11ஆம் வீட்டு அதிபதியாகவோ உங்களுக்கு அந்த குரு அமர்ந்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். எப்படி கொடுக்கும்? பணப்புழக்கம் ஏகபோகமாக கொடுத்து உங்களை அழகு பார்க்கும். இப்போ இந்த நான் சொன்ன இந்த 4 விதிகளில் ஏதாவது ஒரு விதி இருந்துட்டால் போதும் சார். ஒரு சிலரில் 50 வயசு காலத்துக்கு பிறகு வருவாங்க இல்லையா, மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் வருவாங்க. அவர்களெல்லாம் அவருடைய ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, இங்கே அவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்றிருப்பார். அப்போ ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தால் இவர்கள் எல்லாம் எப்போது ஜெயிப்பார்னு கேட்டிங்கனாக்கா 45-50 வரைக்கும் போராட்டமாக இருக்கும் சார் இவருடைய வாழ்க்கை. அந்த ராசி அதிபதி 45-50 வயது காலத்துக்கு பிறகு தான் வந்து அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் இவர்கள் வந்து உடலும் மனமும் வந்து சிதைந்து நிலை குலைந்து போயிட்டு அதை போராடி எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வெறித்தனமாக அந்த ராசி அதிபதி 45க்கு மேலே வேலை செய்ய ஆரம்பிக்கும் சார். 50 வயதுக்கு மேலே ஆரம்பிக்கும். இவருடைய யோக தசா காலம்லாம் அப்போ தான் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் லக்னாதிபதி பலம் இழந்திருக்கலாம் நிறைய பேருக்கு பாருங்கள். 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி அடுத்து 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 தசையாக வந்துடும். ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத தசா காலம் சார் இதெல்லாம். 6ஆம் வீட்டு அதிபதி ருண ரோக சத்ரு வியாதி ஸ்தானம், அந்த வீட்டு அதிபதி கடனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதற்கடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி தசாவும் அடுத்து வரும். இப்போ பாருங்கள், மிதுன லக்னம், மிதுன ராசி எடுத்துங்க. மிதுன ராசி கடக லக்னத்துக்கு எடுத்துங்க. கடக லக்னத்துக்கு பிறக்க சொல்ல ராகு தசை வருதுன்னு வைங்க. கடக லக்னம் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வைங்க ஒருத்தர். அவருக்கு திருவாதிரை நட்சத்திரம் முதல்ல ராகு தசை தானே வரும். அப்போ ராகு தசை வந்த உடனே அடுத்து பாருங்க அவருக்கு வந்து 6ஆம் வீட்டு அதிபதி தசை வரும். அந்த குரு தசை. அந்த குரு வந்து பாருங்க லக்னத்துக்கு கடக லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்து ஒரு ஜாதகருக்கு 6ஆம் வீட்டு அதிபதி தசை வந்து அந்த ஏன்னாக்கா அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 6ஆம் வீடு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ 6ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் முதல்ல வந்துடும். ராகு தசை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வருதுன்னு வைங்க. ஒரு 10 வயசு வரைக்கும் கூட வைங்க. 10 வருடம் கழித்து அடுத்து குரு தசை வர சொல்ல கிட்டத்தட்ட அது ஒரு 16 வருடம் டோட்டலாக காலி பண்ணுறாரா. அப்போ ஒரு 26 20 வயசு 26 வயசு வரைக்கும் குரு தசை, 6ஆம் வீட்டு அதிபதி தசை. அதற்கடுத்து குரு தசை முடிஞ்ச உடனே சனி தசை இல்லையா? அப்போ கடக லக்னத்துக்கு முதல் தரமான பாவி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி பகவான் சொல்லிடலாம். அப்போ 8ஆம் வீட்டு அதிபதிக்கு சொந்தக்காரன் 7ஆம் வீட்டு அதிபதிக்கு சொந்தக்காரன் அவனே தான். அப்போ 8ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் எப்படி கொடுக்கும் அவருக்கு? யோகத்தை எப்படி கொடுக்கும்? கொடுக்கவே கொடுக்காது. அப்போ என்ன செய்யும்? வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதி சனி தசை முடிஞ்சவொடனே அடுத்து புதன் தசை. கடக லக்னத்திற்கு விரையாதிபதி தசை சார் புதன் தசை. புதன் ஆட்சி பெற்று அதிலே இருக்காருன்னு வைங்க மிதுன ராசியில். அப்போ என்னாச்சு? அப்போ 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதி ஒருத்தருக்கு அடுத்து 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 வந்தால் கிட்டத்தட்ட அவருடைய காலம் 50 55 வயது காலம் டோட்டல் காலி. அதற்கடுத்து தான் அவருக்கு யோக தசையே ஸ்டார்ட் ஆகும். எனக்கு மொத்த கர்மாவை முடிச்சிடறாரு இல்லையா? மொத்த கர்மாவை முடித்த பிறகு தான் அவருக்கு ராசி வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா மிதுன ராசியில் அந்த புதன் ஆட்சி பெற்று இருக்கிறார். கடக லக்னம் மிதுன ராசியில் ஆட்சி பெற்று அந்த புத பகவானுடைய அந்த ராசி அதிபதி பலம் பெற்றிருப்பதினால் இவர்களுக்கு அடுத்து தான் சார் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ மிதுன ராசியில் வந்து புதன் ஆட்சி பெற்றிருந்தாலும் கடக லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் கேது அமர்ந்து இவருக்கு தசா காலம் வருதுன்னு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் கேது தசையிலிருந்து. அதற்கடுத்து பாருங்கள், சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார், கூடவே செவ்வாய் 5ஆம் வீட்டு அதிபதி ப்ளஸ் செவ்வாய் வந்து அந்த குரு தொடர்பு 4ஆம் வீட்டாக அந்த கடக லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த செவ்வாயை குருவை செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்த்துருவார் ரிஷபராசியிலிருந்து. அப்போ அந்த யோகம் எப்படி செயல்படும் பாருங்க. அடுத்து சுக்கிர தசை வரும், அடுத்து சூரிய தசை, 2ஆம் வீட்டு தசை, அடுத்தடுத்த வருஷம் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும். எப்போ 50 55 வயது காலத்துக்கு பிறகு. எனவே தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன தசா காலம் வருது, 6ஆம் வீட்டு அதிபதியா, 8ஆம் வீட்டு அதிபதியா, இல்லை 12ஆம் வீட்டு அதிபதியா, இதெல்லாம் பார்க்கணும் சார். இதை பார்க்காம நாம் வந்து எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லை, இப்போ சொன்ன இந்த 4 விதிகள் உங்ககிட்ட இருக்குதா பாருங்கள். பிரம்ம யோகம் இருக்குதா பாருங்கள். இந்து லக்னத்தில் ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு தசா நடக்கதா பாருங்கள். அல்லது லக்னாதிபதி பலம் பெற்று பாக்கியாதிபதி புண்ணியாதிபதி சுக்கிரன் குரு இந்த தொடர்பு பெற்று ஒரு தசா நடக்குதா பாருங்கள். அல்லது இரண்டாம் லக்னாதிபதி பலம் பெற்று 2ஆம் வீட்டதிபதி 5ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதியே குரு தொடர்பு இருக்கணும். அந்த தொடர்பு பெற்று அந்த குரு தசா வருங்காலங்களில் மிகப்பெரிய யோக போகத்துக்குண்டான பணத்தை அள்ளி கொடுக்கின்றது ரூல். எனவே நேர்களே, நான் சொன்ன இந்த விதிப்படி உங்கள் கட்டத்தில் எந்த தசா காலம் வருது பாருங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ஐயர் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.